நண்பர்களே, இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இதை விளம்பரப்படுத்த தேவையும் இல்லை. இது என்னுடைய குழந்தைகளுக்கு பக்கத்து வீட்டில் வாங்கி சாப்பிட்டாங்களாம். என்னுடைய சின்ன பொண்ணு உடனே அப்பா எனக்கு இது வேணும்ப்பான்னு கேட்டால் ரொம்ப வருத்தமாயிருச்சு. இருந்தாலும் விலை அதிகம்தான், ஆனால் இருந்தாலும் பிள்ளைகளுக்கு ஈடு எதுவுமே கிடையாது. அதனால் டக்குன்னு போய் மதியம் கழிச்சு, அப்போ காசு இல்லை, அப்புறம் டக்குன்னு ஒரு ரெடி பண்ணி போய் வாங்கிட்டு வந்துட்டேன் நண்பர்களே. அருமையான ஒரு ரெசிபி தான், சிக்கன் தான். என் செல்ல மக என் மது சொல்கிறா நண்பர்களே சொல்லு.
நண்பர்களே.
வர்றா, ஏ இங்கே வர டிஷ்யூ பேப்பரா, டே இங்கே வர்றா டிஷ்யூ பேப்பரா, டிஷ்யூ பேப்பர் இது என்னது சார், என்னமோ மார்க் கொடுக்குறாங்க. இங்கே வர்றா, டே என்னது, டே என்ன மூட்டுது, ஆத்தாடி ஆத்தே, இதெல்லாம் எதுக்கு, இது என்னது இது சாசா ஓங்க சொல்லு. ஓகே ஓகே பாய், திண்டு காலி பண்ண போகிறோம். அப்படி போய் உட்காருங்க நீங்கள். நண்பர்களே பார்த்தீங்களா, ஐயா பெரியவர், ஆ ஆஹா ஓஹோ பேஸ் பேஸ். ஆஹா ஓஹோ ஆஹா நானா ஆஹா ஆஹா லெக் பீஸு, அடடா எச்சி ஊறுதே எனக்கு. லெக் பீஸு, லெக் பீஸு எத்தனை 3 இருக்குது. ஆத்தாடி ஆத்தே லெக் பீஸு. இது என்னது? ஊ wow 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 ரெக்க வாவ் ரெக்க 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 ஏ ஆத்தாடி ஆத்தே போன்லெஸ். அப்பாடா நண்பர்களே, ஆஹா ஏ கையை உள்ள விடக்கூடாது. இந்தங்க குப்பையில் போட்டுங்க. ஓகே நண்பர்களே, அப்பா இன்னைக்கு வெளு வெளுன்னு வெளுக்கிறேன் சிக்கனை. ஓகே போகிற அன்னைக்கு தக்காளி சட்னி மாதிரி இருக்கு.
ஓகே, செம்ம டேஸ்ட் நம்மள. ஓகே, இப்போ இதை மட்டும் நான் திண்டேன்னா என்னை வீட்டில் என் பொண்டாட்டி அடிச்சே கொன்றுவாய். அதனால தான் பேர் விட்டா என் பொண்டாட்டி. ஐயோப்பா வேணாம்டா. இப்போ இதை என்ன பண்ணுறோம்னா நம்ம எல்லாம் பிரிச்சிருவோம். பிரிச்சிருவோமா? சவுண்டு காண பிரிச்சிருவோமா?
ஓகே.
பிரிச்சிருவோம் சொல்லுங்க. பிரிச்சிருவோமா?
பிரிச்சிருவோம்.
பிரிச்சிருவோம். ஓகே, இது சர்மிக்கு, இது மதுக்கு, இது என் பொண்டாட்டிக்கு. ஓகேவா? இது சர்மிக்கு, இது மதுக்கு, இது மதுக்கு, இது என் பொண்டாட்டிக்கு. ஓகேவா? இது உரை எனக்கா? என்னடா வயிறீங்க, ஓங்கி பேசுங்க, எதா இருந்தாலும் பேசணும்.
என்ன வேணும்ப்பா?
என்ன வேணுமா? இது யாருக்கு? உனக்கா? உனக்கு. மது. இது சருமிக்கு. இது மது கொடுத்துருவோம். இது மதுக்கு. இது இந்த பீஸ் எனக்கு ஒன்று தான் இருக்குது. அதனால் அம்மாவுக்கு இந்த பீஸை, பெரிய பீஸை கொடுத்துருவோம். ஓகே, ஓகேவா? ஓகே, இப்போ நான் தின்று டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன் எப்படின்னு பார்ப்போம். ஆஹா, செம்ம டேஸ்டாக இருக்கு. ஆஹா, தரமான டேஸ்ட் நம்மள. சார், செம்ம டேஸ்ட்டு சார்.
படிச்சிட்டீங்களா? இன்னுங்க என்னுடைய மனைவிக்கு, என் குழந்தைகளுக்கு நண்பர்களே, பிடிங்களா? பிடிங்க, சாப்பிடுங்க. அப்பா சாப்பிட சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு. நல்லா காரம் காரமாக தரமாக இருக்கு. அதோட இல்லை, செம்ம டேஸ்ட் நம்புறேன். சார், இப்படி ஒரு சிக்கன் நான் அது வரைக்கும் சாப்பிட்டே இல்லை நம்புறேன். அப்பா சார், ஆஹா, செம்ம டேஸ்ட்டு. எப்படி இருக்கு சொல்லுங்க, எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
ஆ?
செம்மையா இருக்கு.
ஓங்கி சொல்லு, எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குப்பா.
முறுக்கு மாதிரி இருக்கணும். இது என் பொண்டாட்டி பாவம். உண்மையிலே எப்படி தயார் பண்ணாங்க தெரியல. எப்பா இதை பேசுங்க.
தெரியலப்பா.
இந்த பொண்டாட்டி அப்படியே துடிக்கிறா, எச்சு ஊரு திங்கிறது ரெடியாக இருக்கா. இரு முடிச்சுக்கிற வீடியோ. உனக்கு லெக் பீஸ் இல்லாத காரணத்தினால் ஒரு பீஸ் எக்ஸ்ட்ரா உனக்கு வழங்கப்படுகிறது. ஓகே நம்மளே அருமையான சிக்கன் சாப்பிட்டாச்சு. இந்த பேரை சொல்லவும் கூடாது, எதுக்கு இவங்களாம் விளம்பரம் தேவையில்லை. ஒரு
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சத்தியமாக நான் சொல்லி தரல, அந்த பிள்ளை சொல்லுது. ரொம்ப thank you என்னுடைய அன்பு மகளே. நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவதற்கு முன்னாடி எல்லாருமே திருப்பி சொல்ல அப்பாவுக்கு சார் லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு முத்த கொடுங்க. பாய் சொல்ல நண்பர்களுக்கு.
பாய்.
மற்றொரு வீடியோ உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவித்து நன்றி கூடி விடைபெறுவதற்கு முன்னாடி ஹெல்மெட் போட்டு வண்டி விடுங்க. நன்றி, வணக்கம், விடைபெறுகிறேன். பாய்.